ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம ஸ்ருதி வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடுறாங்க. நம்ம ரவி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கும் மேலே நம்ம ஸ்ருதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம ரவி கிட்ட சொல்லியிருப்பாங்க, எனக்கு குழந்தை பெற்றுக்கணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்த வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. நம்ம விஜயா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்களுக்கு அளவு கடந்த சந்தோஷம். உடனே மீனாவை குத்தி காட்டி பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் ஒரு பாக்கியம் வேணுமா, இதுக்கெல்லாம் போன ஜென்மத்தில் நல்லது செஞ்சுருக்கணும், சில பேரெல்லாம் நல்லதாக செஞ்சுட்டு வந்திருக்காங்க, அதுக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறதுக்கு கூட தகுதி தராதாரம் வேணுமா அப்படின்னு சொல்லி நம்ம மீனாவை குத்தி காட்டி பேசுகிறாங்க நம்ம விஜயா. இதை கேட்ட மீனாவுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. அதே சமயம் ரோகிணி கேட்குறாங்க, ஏன் ஆண்டி அதுக்கெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கணுமா என்ன, அப்போ நான் புண்ணியம் பண்ணலையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அதெல்லாம் இல்லைம்மா, நான் ஒன்றும் சொல்லலை, புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க அவங்க என்னதான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரியுது மீனா, அதுக்கெல்லாம் தகுதி தராதாரம் வேணாம், நல்ல மனசு இருந்தாவே போதும், நமக்கும் ஒரு குழந்தை பிறக்கும் மீனா அப்படின்னு சொல்லி நம்ம முத்து வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இவங்களுக்கு குழந்தை பிறந்துட்டா ஓஹோ ஆஹான்னு வளர்த்துருவாங்க, இவங்க இருக்கிற லட்சணத்துக்கு குழந்தை ஒரு கேடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா ரொம்பவே ஓவராக பேசுகிறாங்க. நம்ம முத்து இருந்துட்டு, மா நீங்கள்லாம் அதை சொல்லவே சொல்லாதீங்க, மீனாவோட நல்ல மனசுக்கு அவளுக்கு எத்தனை குழந்தைனாலும் பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜயா இருந்துட்டு, சரி ஸ்ருதி அதெல்லாம் விடு, நீ இனிமே நிறைய வேலை செய்யக்கூடாது, நீ டப்பிக்கெல்லாம் போகாத, குழந்தை பெற்று எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீ வேலைக்கெல்லாம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஸ்ருதி இருந்துட்டு, ஏன் ஆண்டி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கலாம் வேலைக்கு போகிறதுலேயே என்ன, அதெல்லாம் நான் போவேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜயா இருந்துட்டு ரோகிணி கிட்ட, ரோகிணி ஸ்ருதிக்கு ஒரு ஜூஸ் போட்டு கொண்டு வாமா, அவள் இனிமேல் ஹெல்த்தியானதான் சாப்பிட்ணுமே, அதை இதை கண்டது போனதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ரோகிணி நினைக்கிறாங்க, என்ன இவங்க நம்மளை வீட்டு வேலைக்காரி ஆக்கிடுவாங்க போல இருக்கே, நம்மளும் கூடிய சீக்கிரமே ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.